ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம coimbatore Oppanakara Streetல இருக்கக்கூடிய spp silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம spp சில்க்ஸோட கீழ் ஃப்ளோரோட ஓவரால் வியூ பார்க்குறோம். பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த ரம்ஜானுக்காக நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கிராண்ட் கலெக்ஷன்ஸும் வேணாலும் இருக்குது, இல்லை நீங்கள் நார்மலாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. எல்லாமே புது வரவில் இப்போ நியூ ஸ்டாக் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதிலிருந்து இன்றைக்கி நம்ம பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நம்ம spp சில்க்ஸோட Box sarees வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். கட்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, செமையாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Box sarees தான். அதில் வந்து உங்களுக்கு சைட் பார்டர் மட்டும் மைன்யூட்டான ஒரு பார்டர் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. இது என்ன ஃபேப்ரிக்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இது கிரேப்பா, சாட்டினா, இல்லை வந்து என்ன ஒரு சாஃப்ட்டுங்க, அவ்வளோ ஒரு சாஃப்ட் இருந்துச்சு. இந்த ஃபேப்ரிக் நான் தொட்டு ஃபீல் பண்ணும்போது அவ்வளோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ரேட்டோடு நம்ம பார்க்க போகிறோம். பாக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இதே கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்குது. அதுவும் உங்களுக்கு புது வரவு. இது ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு மினிமம் ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸ் போட்டுக்கோங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா 1300 அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். நான் சொன்ன மாதிரி ஃபேப்ரிக் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் அவங்களுக்கு அருமையான ஃபேப்ரிக்கை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பார்டர் வந்து நல்லா ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸை வந்து நம்ம spp சில்க்ஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. 1358 ரூபாய் ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லைங்க இந்த கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லை, நிறைய உங்களுக்கு லோ பட்ஜெட்டில், அதாவது உங்களுக்கு 98 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. அருமையான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ரெகுலர் அப்டேட்டாகவே நம்ம சேனலில் வந்து நம்ம spp சில்க்ஸை பற்றி நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே வந்து நம்ம சேனல் நீங்கள் பார்க்க முடியும். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கவும் முடியும். நீங்கள் எங்கே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரே ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். தொட்டு ஃபீல் பண்ணும்போதும் நல்லா இருக்குது. இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த பர்பிள் கலர் தான் இது. நல்லா டார்க் ஷேடாகவே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் கலர்லாம் வந்து நிறையா இருக்குது. இன்னுமே நிறைய உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. இனிமேல் தான் டேகே போட போகிறேன்னு சொன்னாங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. குட்டி குட்டி அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் மாறுற மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னாங்க. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஒரே பேட்டர்ன்ஸில் இப்போ காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லாஸ்ட் ஒரு சாரீ உங்களுக்கு நான் வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அருமையாக இருக்கும். இப்போ அதில் இருக்கக்கூடிய பூ ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
நம்ம ஷாப்பில் இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட்டு வைஸ் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். ஏன்னா இந்த சாரீ நீங்கள் மற்ற ஷாப்பில் கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கூட வந்து வாங்கிக்கோங்க. அருமையான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் 10 கடை ஏறி இறங்கினாலும் கடைசியாக வந்து நம்ம SPB சில்க்ஸில் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸும் அந்தளவுக்கு பெஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓன் தறியிலேருந்து வரக்கூடிய புடவைகள் கொடுக்குறனால அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாக கொடுக்க முடியுது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு நம்ம ஷாப்பை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருமே பார்த்திங்கன்னா கையில் கிஃப்ட்டோடு தான் வந்து போவீங்கங்க. மினிமம் நீங்கள் 1000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி ஒரு கிஃப்ட் வந்து இருக்குது. உங்களோட பர்ச்சேசிங் தகுந்த மாதிரி உங்கள் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து மாறும். எல்லாமே நல்லா ஒர்த்தபிளான கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் பொருள் வரைக்குமே வந்து உங்களுக்கு கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. இதை நான் ஒரு சாரி வியூ பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த அக்கா வியூ பண்ணி காமிச்சாங்க. வித்து ப்ளவுஸோட வந்துடும். ப்ளவுஸ் நல்லாயிருக்கும், ப்ளைனில் கொடுத்துருக்காங்க, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. அதுலேயும் உங்களுக்கு பார்டரில் ஸ்டோன் வந்துடும். அந்த சாரீ வந்து க்ரே கலர்னால் அதே மாதிரி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர்னால் அந்த க்ரீன் கலர் ஸ்டோனு, அதுதான் வந்து இதில் ஹைலைட்டேமும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மீட் பண்ணலாம். நிறைய ஆஃபர்ஸோடு மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.